இதுதான் வேணும்னு கேட்டா அது கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த கர்மா கடந்தவுடனே அது நிலைக்காது. ஆனா தெய்வம் மட்டும் நம்ம கிட்ட வந்துட்டானா படகோட்டி மாதிரி அவங்கள நம்ம அந்த க- கப்பல்ல பாய்மர கப்பல் மாதிரி காத்து எந்த பக்கம் போனாலும் சரி, ஆமா, அந்த வ- இது வராகியமாவே ஓடக்காரி தான்.
இவ பேரே ஓடக்காரி தானே.
ஓடம்ன்றது பாத்துக்கோங்க, காற்று எந்த பக்கம் போதோ அந்த பக்கம் தான் போகும். நம்மளுடைய வாழ்க்கையானத காற்று கர்மா சுழற்சி சுழற்றி நம்ம அடிச்சா கூட அந்த ஓடக்காரி வராகி அம்மா என்ன பண்ணுவாங்க, நம்மள கரை சேர்த்துருவாங்க. அப்போ வராகி அம்மா நம்ம எதுக்கு பிடிக்கிறோம், இது கொடுங்க அது கொடுங்க கார் கொடுங்க, என்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்கணும் கொடுங்க, இந்த மாதிரி வெறும் லௌகீக வாழ்க்கைக்கு பிடிக்கிறவங்களுக்கு ஒரு பக்கம். ஆனா நிரந்தரமாக நித்திய சொரூபிணியே நமக அப்படின்னு நமக்கு நித்திய சொரூபிணியவையாக வராகி அம்மா நம்மளோட இணைக்கணும்.
ம்.
ஒரு வர ஒரு அந்த அம்மா வந்துட்டாலே எல்லா கஷ்டங்களும் போய் தீந்துரும். அப்போ அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னா அவங்கள ஆக்னேஸ்வரியை நமக. இந்த ஆக்னேன்னா ரெண்டு புருவத்துல இருக்கிற இந்த மத்தி தான்.
அக்னேஸ்வரி.
இங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல குங்குமடுற ரீசன் என்ன, வெளியில இருக்கின்ற மத்த அதீத தீய சக்தி எதுவுமே பிறருடைய கண் பார்வையோ பிறருடைய துஷ்டங்களோ எதுவுமே இந்த இதுக்குள்ள நுழையக்கூடாது.
ஆமா,
அதுக்காக தான் இங்க குங்குமம் ஏறுறது. இந்த இரண்டு இடம் எதற்காக, இரண்டு புருவம் சேர்ற இடம் எதுக்காகன்னா அந்த தெய்வம் வந்து நிற்கணுன்றதுக்காக.
இருக்கணும்.
நம்ம பெண்களாலதான் அதை ரொம்ப இதை கொண்டு வர முடியும். பெண் சக்திக்கு அந்த தன்மை இருக்கு. அந்த அம்மாவை வராகி அம்மாவை ஆக்னேஸ்வரியே நமகன்னு சொல்றோம்ல, அந்த இரண்டு புருவத்துல அந்த மூலாதார ஆமா அந்த இந்த சக்கரத்துல கொண்டு வந்து அந்த அம்மாவை நிறுத்தணும் அப்படின்னா அதற்கு நம்ம எப்படி வழிபடணும், அந்த அம்மாவோட மந்திரங்களை நம்ம உடலுக்குள்ளே இயக்கணும், அந்த அம்மாவை கொண்டு வரணும்.
அக்யா சக்கரேஸ்வரியே நமக.
இதுதான் பிரதிபலன் எதிர்பார்க்காம நீங்க பூஜை செய்ய ஆரம்பிங்க.
ஐயா,
இந்த கஷ்டம் தீரத்துக்காக வராகி அம்மா கிட்ட போறேன்னு போனாகாதீங்க. அந்த அந்த நிமிஷம் கிடைச்சிரும், ஆனா அது நிலைக்குமான்ற தெரியாது. திருப்பி கர்மா மாறிடும், நம்மளும் வராகி அம்மா மறந்துடுவோம். அதை விடுத்து அம்மாவை இரண்டு புருவத்துக்கு நடுவுல கொண்டு வந்து நிறுத்திக்கணும். அப்படி நிறுத்தினா நம்ம எவ்வளோ வேலை செஞ்சாலும், எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ கடமை இருந்தாலும், பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தி கொண்டு இருந்தாலும் இந்த ஓடக்காரியா வராகி அம்மா நம்மளை தாங்கி பிடிக்கணும்னா இந்த இந்த சக்கரத்தின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா இந்த பீஜ மந்திரத்தின் மூலமாக கொண்டு வரணும். இந்த பீஜ மந்திரம்ன்றது உங்களுக்காக நாங்க உச்சரிச்சிருக்கோம். ஆனா இதோட சத்தம் வெளியில வரக்கூடாது, மனசுக்குள்ளதான் இருக்கணும்.
மனசுக்குள்ளேயே ஜபி.
இப்ப நான் யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபிணி சமஸ்திதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே நமோ நமகன்றதும் நீங்க உள்ளுக்குள்ள சொல்ல சொல்ல அந்த லக்ஷ்மி கடாட்சம் வரும்.
சம்சிதா நமஸ்தஸ்யே நமஸ்தஸ்யே நமஸ்த நம
அந்த நித்ரா தேவியை கூப்பிட கூட வரும். அதே போலதான் இந்த பீஜ மந்திரங்களை மட்டும் நம்ம மனசுக்குள்ள இருக்கின்ற ஒளி ஒளி ஆற்றலாக இயக்கணும். இந்த பீஜ மந்திரங்களை வயிற்றுக்குள்ள அந்த ஒளியை கொண்டு வரணும். அப்போ அந்த ஒளி பிரகாசம் நமக்கு கிடைக்கும்.
எனக்கு தெரியும்.
ரெண்டு கண்ணுக்கு நடுவுல தியானம் பண்ணும்போது பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பருவ புருவத்துக்கு நடுவுல பாத்தீங்கன்னா எப்படி இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அதை பீஜம் தெரியுதோ அதே போல ரெண்டு புருவத்துக்கு பிரு புருவத்துக்கு நடுவுல அப்படி கண்ணை மூடிட்டே இருந்தா சுழண்டு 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 அடிச்சு நம்ம எந்த தெய்வத்தை வணங்குறோமோ அவங்க பிரத்யட்சமா சிகப்பு ஒளியில ஆரஞ்சு கலந்து, முதல்ல கருப்பாதான் வரும், அப்படியே வந்து சிகப்பு ஒளியில ஆரஞ்சு கலந்து நம்ம எந்த தெய்வத்தை நினைக்கிறோமோ அவங்க ரெண்டு புருவத்துக்கு நடுவுல வந்து நின்றுருவாங்க. இதற்கு தான் இந்த ஏழு சக்கரங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும்.
ஏ இது பண்ண ஆக்டிவேட் பண்ணும்.
இந்த வராகி பக்தைகள்னா நம்ம எப்படி இணைந்திருக்க போறோம், இந்த ஏழு சக்கரங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணி அம்மாவை எப்படி ரெண்டு புருவத்து மத்தியில நிறுத்த போறோன்றதெல்லாம் பார்க்க போறோம். இனி வரும் காலத்துல ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குடும்பத்துடன் இணைந்திருங்க, மகா வராகி டிவியுடன் இணைந்திருங்க. வெகு விரைவிலேயே உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த திருமதி வைதேகி அம்மா மூலமாக அதற்கான பயிற்சிகள் அளிக்கப்படும். இறை சக்தி இந்த நாங்க தான் அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தோம். அம்மா ஏதோ ஒரு அடிப்படையில ஒரு தெய்வ சக்தியோட நம்ம பிறந்துட்டோம்.
ம்.
ஆனா இந்த பிறப்போட நம்ம முடியக்கூடாது. என்னன்னா சின்ன வயசுல நான் தமிழ் இலக்கியம் படிக்கும் போது காரைக்கால் அம்மா ரொம்ப பிடிக்கும். பிறமாவை விட வேண்டும், ஆனால் மீண்டும் பிறப்புண்டே ஈசனே உன்னை மறவாமல் வேண்டும். எனக்கு இப்ப நான் பிறக்கணும், பிறந்துட்டே இருக்கணும், மனுஷனா பிறந்துட்டே இருக்கணும். ஒவ்வொரு மனுஷ பிறவிலும் இப்ப எவ்வளவு தெய்வ சக்தியோட இணைஞ்சு எத்தனை மனு மக்களை வந்து மக்களா இருக்கவங்களை மக்களா மாத்திட்டு இருக்கோமோ அதே மாதிரி ஒவ்வொரு பிறவிலையும் நான் வந்து அந்த மனித பிறவியா பிறந்து மக்களா இருக்கின்ற விலங்கு மாதிரி இருக்கின்ற அந்த மனித குணத்தை, விலங்கு மாதிரி சிக்கி தவிர்க்கின்ற அந்த மனித குணத்தை நம்ம வந்து மக்களா மாற்றக்கூடிய அந்த இறைசக்தி ஆற்று நம்ம இணைஞ்சிட்டே இருக்கோம். ஏன்னா பூமி தாய் நம்ம பிறவி எடுத்துட்டு தான் இருப்போம், அந்த அமைப்பு இருந்துட்டு தான் இருக்கும்.
ம்.
அந்த ஒரு அம் அமைப்புல தான் நம்ம இப்ப பயணிக்க போறோம். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த பிறவி அழகா கடக்கணும். எந்த பிறவியானாலும் அந்த தெய்வ சக்தியோட போனோம்னா இந்த ஆறு இந்த ஏழு சக்கரங்களையும் நம்ம இணைந்து இருக்கணும். அதனாலதான் ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை யாருன்னா அம்மா ஒன்னே ஒண்ணு சொன்னாங்க பாருங்க.
ஆண்டவன் கட்டளை.
இத்தனைக்கு ஒன்னே ஒண்ணு, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. என்ன பரமாத்மா ஜீவாத்மா என்ன செய்யணும் அப்படின்னா பரமாத்மா கிருஷ்ணபிரான் கண்ணபிரான் கிட்ட பாதத்துல கொடுத்துடணும். என்னோட கர்மாவனா உங்ககிட்ட கொடுத்துடுறேன் பெருமானே, நான் என்னென்னா அசிங்கமான வார்த்தைகளை கேட்டுக்கிறேனோ, எத்தனை அசிங்கமான வார்த்தைகளெல்லாம் என் மேல உச்சரிக்கப்படுகின்றோம், இல்லாட்டி என்னையும் அறியாமல் எத்தனை வார்த்தைகளை நானும் உதித்து கொண்டிருக்கின்றனோ அது எல்லாமே போகட்டும் கிருஷ்ணருடைய பாதத்துக்கே. என்ன செய்யணும், நான் ஜீவாத்மா, நான் உங்ககிட்ட பரமாத்மாவை அடையணும் அப்படின்னா இந்த ஜீவாத்மா பரமாத்மாவை அடையணும்னா நம்ம கிட்ட ஒன்னே ஒண்ணு
பரமாத்மா நம் ஜீவாத்மாவுக்குள் நாம் அடக்கிக் கொள்ள வேண்டும்.
அடைக்கணும் அப்படின்னா அவங்க அம்மா சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த பொறாமை உச்சரிப்பு நம்மளை யார் தூற்றினாலும் யார் வார்த்தைகளை காயப்படுத்தினாலும் சலனம் இல்லாத நீரோடையாக நம்ம சொல்லணும். ஓடக்காரியா வராகி அம்மா நம்மளை எப்படி வரப்போறாங்க, நம்மளை எப்படி மீட்டெடுக்க போறாங்க. இந்த உட உடம்புலயே இந்த நீரானது சுழற்சி இருக்கு. எப்படி பூமி எழுபது சதவீதம் தண்ணி முப்பது சதவீதம் நிலப்பரப்பு போல நம்முடைய உடலும் நீர் சக்தி தான். இந்த நீர் சக்தியில ஓடக்காரியா நம்ம வராகி அம்மா நம்மள உடல்ல எப்படி ஏக்கி கொண்டு இந்த ஏழும் ஆரோகணம் அவகோணமாக ஏழு சக்கரத்தை நம்ம எப்படி சுழற்றி இந்த ஆக்னேஸ்வரி ஆக்ன சக்கரேஸ்வரியே நமக அப்படின்னு இங்க இந்த இடத்துல அம்மாவை எப்படி கொண்டு வந்து நிறுத்த போறோன்ற பயிற்சினா நாங்க உங்களுக்கு தர போறோம்.
ஆமா. ஆக்யா சக்கரேஸ்வரியை நமக.
இது அதற்கான நிறைய விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்க போறோம். இதற்காக தொடர்ந்து ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குழுமத்தின் மூலமாக மகா வராகி டிவியில இணைந்திருங்க. இந்த அதீத சக்தியெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த அனுபூதின்வாங்கல்ல, அந்த ஆற்றலை பெற போறோம். அந்த வகையில திருமதி வைதேகி அம்மையார் நம்மளுடைய இறைசக்தியினோட ஆற்றலாக இன்னைக்கு ஆடி மாதத்துல அம்மா இன்றைக்கு இணைந்திருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மகமாயி தான் என் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லுவேன் நான்.
இன்னைக்கு திடீர்னு இது ஒரு அற்புதமான ஒரு செயல். யூடியூப் பார்த்தேன், திடீர்னு வந்தது கான்டாக்ட்ஸ் எவ்ரி திங்.
உங்களுக்கு சந்தோஷமா இருக்காம்மா இன்றைய நாள் உங்களுக்கு?
ஆமா.
ஏன்னா நீங்க வந்து
ம் ஆமா. ஏன்னா நான் திடீர்னு கோயம்புத்தூர் போயிடுவேன். அது இன்னைக்கு இந்த இது நடக்கணும்னு ஒரு ஒரு பிராப்தம், பிராப்த கர்மா இருக்கு.